ஒற்றுமைனா எல்லாரையும் சேர்த்துக்கணுங்க, எல்லாரையும் சேர்த்துக்கணுங்கன்னு பேசுவான். அப்படி அல்லங்க ஒற்றுமை. கொள்கையில் ஒன்றுபட்டிருந்தால் தான் ஒற்றுமை. ஒரு ரெண்டு சகோதரர்கள், இப்போ ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருந்தேன், ரெண்டு பெரிய பணக்கார சகோதரர்கள், ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டை. அண்ணன் வீட்டுக்கு தம்பி வரமாட்டேன்ட்டாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து உட்கார வச்சாச்சு. தண்ணி கொடுத்தா டீ கொடுத்தாங்க, குடிக்க மாட்டேன்ட்டார். தண்ணி கொடுத்தா தண்ணி கூட குடிக்க மாட்டேன்ட்டார். ஒன்னா சேரவே இல்லை, முகம் கொடுத்து கூட பார்க்கல. சரி, எல்லாம் பஞ்சாயத்து முடிச்சதுக்கு அப்புறம் துவா ஓதணும் போது ரெண்டு பேரும் கையேந்திக்கிட்டாங்க. இப்ப நான் பார்த்தேன், நான் மகிழ்ச்சி இருந்தேன். ஒரு சொட்டு கண்ணீர் தண்ணீர். ஒரு கருத்து இருக்கிற போது, ஒரு கொள்கையில் ஒற்றுமை இருக்கிற போது, எந்த பிளவு கருத்து வேறுபாடுக்கு பின்னாலும் இணைக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதே சூழ்நிலையில எல்லா அமைப்புகளும் சேர்த்து ஒரு கூட்டம் நடந்துச்சு. எதுக்காக? சமூக முன்னேற்றத்திற்காக, சமுதாயத்தை மற்றவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பதற்காக ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல அரசியல் பேசுற வரைக்கும் எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. ஹஸ்ரத் கடைசியில துவா ஓதும்போது மட்டும் எல்லாரும் சும்மா இருந்தாங்க. 4 பேர் கை தூக்குனா 4 பேர் கையை போட்டான். இவன் எங்க ஒண்ணு சேர்ந்து சமூகத்தை மேலேத்த முடியும்? பல பேருக்கும் புரிகிறது இல்லை இது. நம்ம மார்க்கத்திலே ஒற்றுமை என்பது எங்கே ஏற்படும்னா, எங்க தூய வழியிலான ஒரு கொள்கை உடன்பாடு ஏற்படுகிறதோ அங்கதான் ஒற்றுமை ஏற்படும். அந்த தூய வழியிலான கொள்கை உடன்பாடு இல்லாத இடத்திலே ஒற்றுமைங்கிறது பேச்சளவுக்கு தான் இருக்கும், பேருக்கு தான் இருக்கும். சகோதரர்கள், நாம புரிஞ்சுக்கணும். நம்ம இதுல சில பேருக்கு என்னன்னா, யார் அந்த பக்கமும் சத்தியம் இருக்கத்தானே செய்யும், அவங்களும் ஒரு மதுகபு மாதிரி தான். இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு ஒன்று புரிய வைக்கணும். என்னன்னா, மதுகபுகள் என்பது நம் சமூகத்தில் ஏற்பட்ட பிளவுகள் அல்ல. சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்குமான ஒரு வித்தியாசம் என்னன்னா சகோதரர்களே, சத்தியம் என்பது ஒன்றுபடும், ஒன்று படுத்தும். அசத்தியம் என்பது பிளவுபடும், பிளவுபடுத்தும். இது ஒண்ணு. சத்தியம் என்பது ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொள்ளும், அசத்தியம் என்பது ஒருவரை ஒருவர் தூற்றிக் கொள்ளும். இந்த ரெண்டு அடிப்படைகளை வைங்க. நீங்க எது சத்தியம் எது அசத்தியம்னு புரிஞ்சுக்கலாம். மதுகபுகள் இருக்கிறதே இந்த சமூகத்தை கூறு போட்டவைகள் அல்ல, இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்தவைகள். இந்த 4 மதுகபுக்குள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஒருங்கிணைத்து விட்டது. சட்டங்களில் ஆளாளுக்கு தனியா போயிருந்தா இன்னும் எவ்வளவோ போயிருக்கும். இதுல ஒண்ணு ஒண்ணுல பிரிஞ்சதல்ல. ஹனஃபி மதுஹபிலிருந்து ஷாஃபி மதுஹப், ஷாஃபியிலிருந்து ஹம்பலி, ஹம்பலியிலிருந்து மாலிக், அப்படி பிரிஞ்சதல்ல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊரில் ஏற்பட்டது. கூஃபாவிலே ஹனஃபி மதுஹப், மக்காவிலே ஷாஃபி மதுஹப், பக்தாதிலே ஹம்பலி மதுஹப், மதீனாவிலே மாலிக் மதுஹப் என்று சட்டம் சொல்லுகிற அறிஞர்கள் 4 ஊர்களில் இருந்தார்கள். 4 மதுஹபுகள் ஏற்பட்டுச்சு. நாலும் ஒன்றாக சேர்ந்து தீனை வளர்த்தது.
நம்ம எல்லாரும் பல ரெண்டு மதுஹபு நம்ம ஊர்ல இருந்தாலும் ஒன்னா தானே நாம இருந்தோம். ஒன்னா இருந்தோமா இல்லையா? நமக்கு இடையில கல்யாண வீட்டுல சண்டை வந்துச்சா? கபர்ஸ்தான்ல சண்டை வந்துச்சா? வரலையே. நாலு ஒன்னா இருந்தபோது நாம ஒன்னா இருந்தோம். சத்தியம் ஒன்று சேர்க்கும் சகோதரர்கள், சத்தியம் ஒன்று சேர்க்கும். மதுஹபுகள் முஸ்லிம்களை ஒன்று சேர்த்தது. ஒரு எக்ஸிபிஷனுக்கு 4 கவுண்டர் இருக்கிற மாதிரி 4 கவுண்டர்லயும் நீங்க டிக்கெட் வாங்கிட்டு போனா அது எக்ஸிபிஷனுக்கு போயிடலாம். ஆனால் அசத்தியம் என்பது பிளவுபடுத்தும் சகோதரர்களே.